ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சுழி துணைமாலையம்மன் சமேத திருமேனிநாதர் ஆலயத்தில் பங்குனி மாதம் பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் பதினாலாம் தேதி தொடங்கி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கொண்டாடப்படுது. விழாவின் தொடக்க நாளான பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பங்குனி பிரம்மோற்சவ விழாவோட பெருவிழா தொடக்கமாக வாஸ்து சாந்தி பூஜையோடு இந்த விழா வந்து தொடங்குது. பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஆலயத்தில் வந்து கொடியேற்றம் நடைபெறுது. விழாவின் ஏழாம் நாளான இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு இரவு சமணர்களை கழுவேற்றுதல், திருஞான சம்பந்தருக்கு வந்து திருமுறை பால் ஊட்டுதல், சாமி அம்பாள் வெள்ளி ரிஷப வாகனத்தில் வந்து காட்சியளித்தல் வந்து நடைபெற இருக்கிறது. விழாவின் ஒன்பதாம் நாள் இரவு எட்டு மணிக்கு மேல் எட்டரை மணிக்குள்ளார சாமி திருக்கல்யாணம் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சாமி யானை வாகனத்திலும் அம்பாள் வந்து புஷ்ப பல்லக்கிலையும் வந்து வீதி உலா வந்து நடைபெறும். விழாவின் பத்தாம் நாளான இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு காலை ஏழரை மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளார தேரோட்டம் வந்து நடைபெற இருக்கிறது. விழாவின் பதினோராம் நாள் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு மேலே பத்தரை மணிக்குள்ளார உத்தர நட்சத்திரத்தில் சாமியோட தீர்த்தவாரி வைபவம் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட இருக்கிறது. அன்றைய தினம் இரவு வெள்ளி ரிஷப வாகனத்தில் சாமி புறப்பாடு நடைபெற இருக்கிறது. ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொள்ளுமாறு திருக்கோயில் நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.